முதலா சினிமாங்கிற ஒரு முதலாளித்துவ கலை வடிவம் வெள்ளைக்காரன் வந்ததுக்கு பிற்பாடு தான் இங்கே வருது. அப்போ அந்த முதலாளித்துவ க கலை வடிவம் உள்ள வருது அப்படின்னா, அந்த கலை வடிவம் வருவதற்கு முன்னால் இங்கே என்ன கலை நிகழ்த்தப்பட்டதுன்னு ஒன்று இருக்குது. நம்ம ஊர் கலை என்பது இங்கே பார்த்தீங்கன்னா தெருக்கூத்து. தெருக்கூத்து அல்லது எந்த கலை வடிவம் எடுத்துட்டாலும் பாட்டு பாடுறது மட்டும்தான், வசனம் பேசுவதே இங்கே கிடையாது. பொது வழியில் பேசிக்கிட்டு இருப்பாங்க. நாடகம் தெருக்கூத்துன்னு வந்துட்டா இவங்க பொழுதன்னைக்கு பாட்டு பாடுறது தான். தெருக்கூத்துல எல்லாமே பாடல் தான். அப்போ தெருக்கூத்தில் பாடலாக என்ன பேசப்படுது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இப்போ நம்ம திரும்பவும் சொல்கிறோம்ல, நம்ம முதல்ல சொன்ன மாதிரி திராவிடம்ங்கிற கான்செப்டுக்குள்ளார் மூவேந்தரே கிடையாது, ராஜராஜ சோழன்ட்டே கிடையாது, பின்னால் வந்த பிற்கால சோழர் பிற்கால முதல்ல இருந்த சோழர்கிட்டையும் கிடையாது, பிற்கால சோழராக ராஜா இருந்த ராஜராஜ சோழன்ட்டையும் கிடையாது. ராஜராஜ சோழன்ட்டு மிக தீவிரமாக ஆரிய கண்ணோட்டம் இருந்ததுக்கு அடையாளம் என்னன்னா, அவரை விட ஆயிரம் வருஷம் மூத்தவராக இருந்த திருவள்ளுவரை எங்கேயுமே அடையாளப்படுத்துகிற ராஜராஜ சோழன். மாறாக சைவ சமய வைணவம் சைவ சபை இலக்கியங்களுக்கு தான் ப்ரொமோட் பண்ணுறான். இன்னொரு பக்கம் பார்த்தீங்கன்னா சமஸ்கிருதத்தை ரொம்ப கோயில் கட்டுறதுல அதிக ஆர்வம் எடுத்திருக்கிறான். நீங்கள் எங்கே தே